வணக்கம், என் பேர் தியாகராஜன். சென்னையில இருந்து நம்ம நஞ்சில்லா உணவுப் பொருட்கள் ஊட்டமுதுன்ற தர நிலத்துல தயாரிக்கிறோம். இந்த ஊட்டமுதுன்ற பேரே பாத்தீங்கன்னா ஊட்டம் கூட்டல் அமுது, ஊட்டம் நிறைந்த நஞ்சில்லா நல் உணவு அப்படிங்கிற பொருள் பட தான் அந்த பேரை வச்சிருக்கோம். விதையிலிருந்து விற்பனை வரைக்கும் நஞ்சில்லாம கொடுக்கணுன்ற நோக்கத்தோட ஒவ்வொரு உணவுப் பொருட்களையும் நம்ம தயாரிக்கிறோம். நம்மளோட பிரதான தயாரிப்பு இந்த முளைக்கட்டிய ஊட்டச்சத்து மாவு. இது ஏன் பிரதான தயாரிப்பு நம்ம வச்சிருக்கோம்னா, ஒட்டுமொத்த குடும்பத்துக்கான உணவு. 6 மாத குழந்தையில இருந்து 100 வயசு பெரிய வரைக்கும் எல்லாரும் எடுத்துக்கூடிய உணவு. இது ரொம்ப எளிமையான செரிக்கக்கூடிய தன்மையிலையும் ரொம்ப ஈஸியா சத்து குடலானது சத்துக்களை உறிஞ்ச கூடிய தன்மையை இதை நம்ம பண்ணி வச்சிருக்கோம். என்ன ப்ராசஸ்ன்னு பாத்தீங்கன்னா, இது முதல்ல இது எல்லாமே இண்டிஜினியஸ் வெரைட்டி, அதாவது நம்ம நாட்டுரக தானியங்கள்னு சொல்லுவோம். இதை 12 மணி நேரம் ஊற வச்சு 24 மணி நேரம் முளைக்க வச்சு 48ல இருந்து 72 மணி நேரம் சூரிய ஒளியில காய வைக்கும் போது இது ரொம்ப உயிராற்றல் மிக்க உணவா மாறுது. எளிதில் செரிக்கக்கூடியதாகவும் சத்துக்களை குடலானது ஈஸியான சத்துக்களை உறிஞ்சக்கூடிய தன்மைக்கு மாத்தி கொடுக்குது. அப்ப இதுல நம்ம இந்த மாதிரி ஒரு நெய் லட்டு, ஒரு கஞ்சி, ஒரு சுடுதண்ணி சுடுபாலில் கூட இன்ஸ்டன்டா ஒரு துரிதமா குடிக்கக்கூடிய ஒரு காபி டீக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி குடிக்க முடியும். பிளஸ் இது இட்லி, தோசை, சப்பாத்தி மூலம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு 15 வகையான பதார்த்தங்கள் செய்யலாம். என்ன பதார்த்தங்களை எதோட சேர்த்தாலும் இதோட சுவையை பன்மடங்கு கூட்டி கொடுக்கும். ஏன்னா இதோட தன்மை அந்த மாதிரி.